எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஃப்ரீ கோர்ஸ் தான். என்ன கோர்ஸ் அப்படின்னா வந்துட்டு free costume jewellery making course வந்து சொல்லித்தராங்க. இந்த கோர்ஸ் வந்து மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா பத்து நாள். பத்து நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்துட்டு தங்கும் இடம், அப்புறமேட்டு வந்து உணவு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ உங்களுக்கு வந்து தங்குறதுக்கு உண்டான ஸ்டே வந்து ஃப்ரீ தான். அதே மாதிரி என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய ஜூலை மாதம் ரெண்டாம் தேதியிலேருந்து கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து எங்கே இருக்குது எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இமேஜ் வந்து அஃபீஷியல் இமேஜ், அங்கே இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. எங்கேருந்துன்னு பார்த்தோம்னா ரூட் செட் இன்ஸ்டியூட்டில் தான் அனுப்பியிருக்காங்க. ரூட் செட் ஆர் செட்டு எல்லாமே ஒன்று தான். அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு இந்த டிஸ்ட்ரிக்டில் மட்டும் வந்துட்டு ஃப்ரீயாக வந்து தங்குமிடமும் கொடுத்து சொல்லித்தராங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா வந்துட்டு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அதே மாதிரி கல்வி தகுதி பார்த்தோம்னா நீங்கள் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எங்கே சொல்லித்தராங்கன்னா நம்மளோட மதுரை மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த கோர்ஸை போய் கற்றுக்கலாம். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். மதுரையில் ரூட் செட் இன்ஸ்டியூட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ரூட் செட் பயிற்சி நிலையம், திருப்பரங்குன்றம் பூங்கா நிறுத்தம், திருப்பரங்குன்றம், மதுரை. நீங்கள் திருப்பரங்குன்றம் ஸ்டாப்பிங்கில் போயிட்டு ரூட் செட் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே யாரை கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, பேன் கார்டோட ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலைன்னு சொல்லுவாங்க. அந்த வேலைக்கு போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறு, நீங்கள் கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, இதெல்லாம் கொண்டு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த லேண்ட்லைன் நம்பருக்கும் கால் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இந்த அஃபீஷியல் நம்பருக்கும் மொபைல் நம்பருக்கும் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். கோர்ஸ் ரிலேட்டடாக என்ன டவுட்னாலும் அவங்க வந்து சொல்லுவாங்க. வேறு ஏதாவது கோர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் கற்றுக்கணுன்னு இருக்கீங்கன்னா அதையும் கால் பண்ணி கேட்டிங்கன்னா சாரோ மேமோ யார் அட்டன் பண்ணாலும் தெளிவாக வந்து சொல்லுவாங்க. அடுத்தது இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டும் அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க, தங்குமிடமும் இங்கே வந்து மதுரையில் வந்து அவங்களே கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் படித்து முடிச்சுட்டு தொழில் செய்யறதுக்கு உண்டான லோன் வந்து என்னென்ன லோன்ஸ் எல்லாம் இருக்குது, அதை எப்படி எப்படியெல்லாம் வாங்கலாம்னு சொல்லித்தராங்க. அதுக்குண்டான ஹெல்ப்பும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பண்ணித்தராங்க லோன் வாங்குறதுக்கு, பிஸ்னஸ் லோனுக்கு. Thank you all, thanks for வாட்சிங்.